வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மிதுன ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிதுன ராசியான உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் ராஜகிரகங்கள் உபகிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மிதுன ராசி என்பது புதனின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. எவ்வளவுதான் உங்களுக்கு கிரகங்கள் மாற்றங்களால் பல வகையான நற்பலன்கள் நடக்க போகிறது, இல்லை கெடு பலன்கள் தான் நடக்க போகிறதுன்னு சொன்னாலும் அதை முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்பாகப்பட்டது நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் எந்த கிரகங்கள் எப்படி பயிற்சியானாலும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது பலமாக இருந்தால் பாதகங்கள் இல்லாமல், நித்தமும் பிரச்சனைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், நஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை என்பது நல்ல நிலையில்தான் இருக்கும். அதை தவிர்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் ஜாதக அமைப்பில் சரியில்லாமல் இருந்தால் நல்ல நேரத்தில் கூட கெடு பலன்கள் நடக்கும். மிதுன ராசி என்பது புதனின் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசியாக இருந்தாலும் மென்மையான ராசியாகவும் உண்மையான ராசியாகவும் இருப்பது தான் மிதுனம். இந்த குணநலன்கள் கொண்ட உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தில் தமிழ் புத்தாண்டாக வரக்கூடிய இந்த ஆண்டில் அதிகப்படியான நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். அதுவும் தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியாக நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உபகிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சி பெறும். ஒரு மாதம் நல்லது செய்யும், இன்னொரு மாதம் கெடு பலன்களை தரும். ஆனால் ராஜகிரகங்களை பொறுத்தவரையில் ராகு கேதுக்கள் மிகவும் சிறப்பான இடத்தில் அமருவது ஒரு நற்பலன்களை கட்டாயம் தரும். குரு பகவான் கடந்த ஆண்டு விரய குருவாக இருந்து விரயங்களை அதிகமாக தந்திருப்பார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நற்பலன்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்க போகிறதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே, நான்கு கிரகங்களும் உங்களுக்கு பாதகமான நிலையில் அமர்ந்து பல வகையான குழப்பங்களும் பல வகையான நஷ்டங்களும் கஷ்டங்களும் கொடுத்தது தான். இப்போ இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக ராகு கேது. குரு பகவான் பனிரெண்டில் இருக்கு இருந்து தரக்கூடிய கெடு பலன்களை விட ஜென்ம ராசியில் சற்று அதிகமாக தந்தாலும் அதில் நன்மையும் இருக்கும். இருப்பதிலேயே குரு பகவானுக்கு பனிரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் கடுமையான பாதிப்புகளை தரும். ஜென்ம ராசியில் இருக்கும்போது அவர் ஜென்ம ராசியில் இருப்பது தான் கஷ்டம். அவர் பார்க்கின்ற மூன்று பார்வைகளும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த சாதக பலன்களை வந்து எல்லா ஜோதிட ரகசியத்திலும் சொல்லியிருக்கிறது. ஜென்ம ராசியில் குரு பகவான் அமருகின்ற காலமாகப்பட்டது. உடல் நலத்தில் பல வகையான பாதிப்புகளும் கடுமையான கஷ்ட நஷ்டங்களும் தேவையில்லாத மனச்சுமைகளும் வரும் சொல்வதற்கு காரணமே ஜென்ம ராசியில் அமருவது தான். ஆனால் அவருடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த பார்வைகளால் நன்மைகள் நடக்கும். அந்த நன்மைகளாகப்பட்டது கஷ்டப்படாமல், நஷ்டப்படாமல், துன்பப்படாமல், அலைச்சல் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் கிடைக்காது. இதுதான் இதுக்குள்ள மறைந்திருக்கின்ற ரகசியம். அந்த வகையில் குரு பகவானும் நன்மையை செய்வார். ஆனால் பல கஷ்டங்களை சந்தித்ததற்கு பிறகுதான் நன்மைகளை செய்வார். இப்போது சனி பகவான் மட்டும்தான். சனி பகவான் வந்து ராசிக்கு பத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். பத்தாம் இடம் என்பது ஏழரை சனியை போல் பாதகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற காலம் தொழிலில் பல வகையான தடைகள் இருக்கும்.
முன்னேற்றம் என்பது அதிகப்படியாக இருக்காது. வருமானம் என்பது எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். பெரிதளவு சேர்த்து வைக்கிறது, ஏதாச்சும் சேர்த்து வச்சு நம்ம ஒரு பொருளை வாங்கலாம், வேறு ஏதாச்சும் செய்யலான்ற நிலைமை மாறுபடும். இது திருக்கணித ரீதியாகத்தான் சனி பகவான் பயிற்சி பெற்றிருக்கிறார். திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து சனி பயிற்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, வாக்கிய கணிதமாக இருந்தாலும் சரி, சனி பகவான் மாறி இருக்கிறது உண்மைன்றதை நீங்கள் அனுபவ ரீதியாகத்தான் நீங்கள் அதை உணரணும். அப்படி உணர்ந்து தான் பலன்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த நான்கு ராஜகிரகங்களில் ராகு கேது மிகவும் எவ்வளவு உங்களுக்கு கஷ்டங்களாக இருந்தாலும், உடல் நலத்தில் பாதிப்பாக இருந்தாலும், மூன்றிலே அமரக்கூடிய கேது பகவான் முன்னேற்றங்களை தருவார். வாழ்க்கையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுவார். விடாமுயற்சியால் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை காண்பிப்பார். ராகு பகவானும் நன்மைகளை செய்வார். மிச்சம் இருப்பது ஜென்ம ராசியில் அமருகின்ற குரு பகவானும் பத்தாம் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானும் மட்டும்தான். கடந்த ஆண்டில் நான்கு கிரகங்களும் பாதகமாய் இருந்தது. வாழ்க்கையை வெறுக்கின்ற அளவிற்கு சோதனைகளும் பல வகையான கஷ்டங்களும் சந்தித்ததற்கு காரணம் எப்பவுமே இந்த குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் பாதகமான நிலைக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் போராட்டங்கள் என்பது அதிகமாகவே இருக்கும், மன நிம்மதி குறையும். அது மட்டும் இல்லாமல் மனச்சோர்வு, வேலை சுமை, அதிகப்படியான உடல் உபாதைகளை தருகின்ற ஸ்தானம்தான் நான்கு கிரகங்களும் பாதகமாக இருப்பது. இப்பொழுது உங்களாலையும் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியும், கஷ்டங்களிலிருந்து கட்டாயமாக உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த சூழ்நிலையில்தான் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. இதனுடன் சேர்ந்து சொந்த ஜாதகத்தில் தசா, அது என்ன தசா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மிருகசிரச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்று வகையான தசா நடக்கும். அந்த தசாவை நடத்துகின்ற கிரகமாகப்பட்டது உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பதிவிலும் மூச்சுக்கு முப்பது முறை சொல்கிறதுக்கு காரணமே, இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி காலங்களில் சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது நமக்கு ஜாதக புஸ்தகத்தில் தரக்கூடிய அந்த கிரகங்கள் மாற்றங்களை வைத்து நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, கிரகங்கள் நல்ல பலனை தரப்போது, கெடு பலன்களை தரப்போதுன்னு சொல்ல வேண்டியது தான் ஒரு ஜோதிடரின் கடமையாக இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் இப்போ மிருகசிரேஷ நட்சத்திரம்னாக்கா முதல் தசா செவ்வாய் தசா, அடுத்தது ராகு தசா, அதற்கு அடுத்தது குரு தசா, அதற்கு அடுத்தது சனி தசான்னு வருது இல்லையா? அப்படி தசாக்களாக மாறி மாறி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் எந்த இடத்தில் அமர்ந்தாலும் சரி, எப்படி அமர்ந்தாலும் சரி, நற்பலன்கள் என்பது குறையாது. இந்த சிறிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாவே கிரகங்கள் மாறும்போது நன்மையும் தீமையும் கட்டாயம் கொடுக்கும். அப்போது மிதுன ராசியில் மற்றவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு கெடு பலன்களை தந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கிரகம்தான் அவங்களுக்கு நற்பலன்களை தருது. காரணம் யோகதசா. அந்த யோகதசா நடக்கும்போது எந்த கிரகங்கள் மாறினாலும் அவங்களுக்கு பாதகமாக இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு இந்த நிலையில நல்ல தசாவாக இருந்து கெடு பலன்கள் நடந்து கொண்டு இருக்கு இந்த கிரக அமைப்புகள் என்றால், நீங்கள் செய்ய வேண்டியது சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமருகிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். நமக்கு வருமானத்தை கொடுத்து நம்மளையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்தானம்தான் அந்த பத்தாம் ஸ்தானம். அதில் அமரும்போது தொழிலில் சில பிரச்சனைகள் வரும். அதற்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வணங்கி வந்தாலே பெரிதளவு பாதகம் இருக்காது. அடுத்தது ஜென்ம ராசியில் அமரக்கூடிய குரு பகவான் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வரணும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதை செய்து வந்தாலே போதும். படிப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், நஷ்டங்கள் விலகும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.